பாட்டி வந்துட்டு பாட்டி தூக்குதே.
அத்தை வர்றது நீங்களும் சொல்லல. ஏன் விஜயா, நான் உங்ககிட்ட அனுமதி கேட்டுதான் இங்க.
இன்றைக்கான எபிசோடில் நம்ம ரவியை சுற்றி நைட்டி போட்டு வச்சிருவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து கிச்சனுக்கு தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி போகிறாங்க. அங்கே ரவி நைட்டி போட்டுக்கிறத பார்த்து ஏதோ திருடி தான் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாத்தையுமே கூப்பிட்டுறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா ரவி தான் என்ற உண்மை எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. மற்ற இவங்க மூணு பேர் வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து ரவியோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக குதூகலமாக இருக்காங்க. அண்ணாமலை இதெல்லாம் அவங்க வீட்டு ரூம்குள்ளேயே வச்சுக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. இவங்களுக்கான எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து மனோஜ் கடைக்கு போயிட்டு பேலன்ஸ் வாங்காம வந்துடுறாரு. இதை வந்து முத்து பயங்கரமாக கிண்டல் பண்ணி சொல்லிடுறாரு. ரோகிணியை வந்து ஒரு பேலன்ஸ் கூட வாங்க தெரியாது, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. எப்படி நாளைக்கு பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னு மனோஜை வந்து எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்கிட்ட நாளைக்கு என்ன நாள் தெரியுமா கேட்குறாங்க. முத்துவும் முழிக்கிறாரு. ஆனால் மீனாக்கு ஞாபகம் இருக்கு, முத்துக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி நான் உன் கல்யாண நாள்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் உன்னை பொண்ணு பார்த்து வந்து பத்து கிலோ அடிச்சு ஞாபகம் இருந்திருக்கும், சரி விடுவீனா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன பார்த்தீங்கன்னா பாட்டியோட என்ட்ரி வருது. பாட்டியோட என்ட்ரி வந்து முத்துவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நீங்கள் வரது சொல்லவே இல்லை விஜயா சொல்கிறாங்க. ஏன் நான் உன்ட்ட பர்மிஷன் எடுத்து வரணுமா இல்லை, பாட்டி திடீர்னு வந்துருக்காங்கன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுது. என்ன நடக்கணும் எபிசோட் பார்த்து நம்ம தெரிஞ்சு.